வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனாபுரிதவன் கருணாச்சலமூர்த்தி கருணாசாகரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதபாணி சுவாமி குருநாதர் அருணை பெருமான் திருடலே சரம் சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணாசுவாமி திருவாய்மூர் திருப்புண்ட மகாமந்திரத்தில் கௌமார யந்திரத்தில் வரிசைப்படி பாடல் ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று அதல சேடனார் ஆட என துவங்கும் பொது திருப்புகழுக்கான இசை வடிவத்தை எல்லாம் வல்ல பழனியாண்டவன் திருவடி சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமாவும் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாச்சலம். தனன தான தானான தனன தான தானான தனன தான தானான தனதான அதல சேடனாராட அகில மேரு மீதாட அபின காளி தானாட அவளோடன்று அதிர வீசி வாதாடும் பிடையில் ஏறுவார் ஆட அருகு பூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனார் ஆட மருவுவானுளோர் ஆட மதியாட வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும் மயிலும் ஆடி நீ ஆடி வரவேணும். கதை விடாத தோள் வீமன் எதிர்கொள் வாழியாள் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறு காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனகவேத கோடூதி அலை மோதும் உததி மீதிலே சாயும் உலகம் மூடு சீர்பாத உவனம் ஊர்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் மயிலுமாடி நீயாடி வரவேணும். உதயதாம மார்பான பிரபுட தேவ மாராஜன் உளமுமாட வாழ்தேவர் பெருமாளே. வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயாடி வரவேணும் மயிலும் ஆடி நீயாடி வரவேணும். முருகா, வனஜ மாமியாராட நெடிய மாமனாராட மயிலுமாடி நீயாடி வரவேணும் முருகா. கதை விடாத தோள் வீமன் எதிர்கொள்வாழியால் நீடு கருதலார்கள் மாசேனை பொடியாக கதறி காலி போய் மீள விஜயன் ஏறு தேர் மீது கனகவேது கனக வேத கோடு ஊதி அலைமோதும் உததி மீதிலே சாயும் உலகமூடு சீர்பாத புவனமூர்த்தி மாமாயன் மருகோனே உதயதாம மார்பான பிரபுடதேவ மாராஜன் உளமுமாட வாழ் தேவர் பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். பழனாபுரி பெருமாளின் திருப்பாதங்கள் சமர்ப்பணம். குருநாதர் அருணா பெரும திருடைய சம்சம் முருகாச்சலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் அல்ல பழனியாண்டவன் கரோரம். முருகா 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 முருகா.